கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வசனம் மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இந்த மாதம் நாம் மனம் திரும்பும் போது ராஜ்யம் நமக்கு சமீபித்திருக்கிறது என்று கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார். இந்த புதிய வருடத்துக்குள் பிரவேசிக்க போகிற நாம் மனம் திரும்புதலோடு பிரவேசிக்க வேண்டும். புதிய வருஷத்திற்கு மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யம் மிகவும் சமீபித்திருக்கிறது. கர்த்தருடைய வருகை என்றைக்கு இருக்கும், இல்லது நம்முடைய மரணம் எப்படி இருக்கும் தெரியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்க பிரயாசப்படுவோமாக. இந்த மாதம் தேவன் விசேஷித்த விதத்தில் நமக்கு சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட மார்க் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது இப்படியாய் நாம் வாசிக்கிறோம், மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். எசேக்கியேல் 18:32. எசேக்கியேல் 18:32. மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகருடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு எச்சரிப்பின் வசனம், மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பினால் நீங்கள் பிழைப்பீர்கள், சாகருடைய சாவை நான் விரும்பவில்லை என்று சொல்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீ ஏன் சாக வேண்டும்? இந்த உலகத்திலே பிறக்கிற எல்லா மனிதர்களும் சாகத்தான் வேண்டும். ஆனால் நீ ஏன் சாக வேண்டும்? உன்னுடைய சாவில் நான் பிரியப்படவில்லை என்று ஆண்டவர் சொல்வதற்கு காரணம், மனம் திரும்ப அப்போது பிழைப்பீர்கள், சாகருடைய சாவை நான் விரும்பவில்லை என்று சொல்வதற்கு காரணம், நாம் மரித்தாலும் நம்முடைய ஆத்மா தேவனுடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக வேண்டும், சரீரம் மண்ணுக்கு திரும்ப வேண்டும். உன் ஆத்மா பிழைக்க வேண்டுமானால் நீ மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் உன் ஆத்மா பிழைக்கும். பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கோடு அப்ப நிக்கொதேமு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து ராக்காலத்திலே ஆண்டவரை அறிந்து அவருடைய வசனத்தை கேட்க வேண்டும் என்று வந்தபோது தேவன் அவனுக்கு சொன்ன முதல் பிரசங்கம், நீ மனம் திரும்பி உன் பாவங்களை அறிக்கையிடும்போது பரலோக ராஜ்யத்தை நீ காண்பாய் என்று சொன்னார். நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டாய் என்று சொன்னார். நீ மறுபடியும் பிறந்தால் பரலோக ராஜ்யத்தை காண்பாய். நீ ஆவியினாலும் ஜலத்தினாலும் ஞானஸ்தானம் எடுத்தால் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பாய் என்று அவர் சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் சுவிசேஷம் 16:25 ஆண்டவர் சொல்றார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் இந்த ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கிற ஒரு வார்த்தை, நீ மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உயிர்த்தெழுதல் ஜீவனுமாய் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற நீ மரித்தாலும் பிழைப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தின் மூலமாய் இதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 33-34 வாசிக்கும் போது, ராஜா அப்னேருக்காக புலம்பி, மதிகெட்டவன் சாகிறதை போல் அப்னேர் செத்து போனானே, உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, கால்கள் விலங்கிடப்படவும் இல்லை, துஷ்டர் கையிலே மடிகிறது போல் மடிந்தாயே என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், தாவீது அப்னேருக்காக புலம்புகிற ஒரு புலம்பர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் எப்படி புலம்புகிறார்? மதிகெட்டவன் சாகிறதை போல் நீ செத்தாயே, உன் கைகளில் விலங்கிடப்படவும் இல்லை, உன் கால்கள் விலங்கிடவும் படவில்லை, துஷ்டர் கையிலே மடிகிறது போல் நீ மடிந்தாயே என்று கர்த்தர் சொல்கிற வார்த்தையை நாம் கேட்கிறோம். இது ஏன் சொன்னார்? அப்னேர் யார்? அப்னேர் சவுலுடைய தளபதி. தாவீது குடும்பத்திற்கும் சவுலுடைய குடும்பத்திற்கும் யுத்தம் மும்முரமாய் இருக்கிறது. இதை நாம் 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். மும்முரமாய் நடக்கிற அந்த நாளிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த யுத்த களத்திலே சவுலும் இல்லை, தாவீதும் இல்லை. ஆனால் 2 பேருடைய தளபதிகள் அந்த யுத்த களத்திலே இருக்கிறார்கள். தாவீதுக்கு ஒரு தளபதி இருந்தான், அவனுக்கு பேர் யோவாப். அவனுக்கு 2 சகோதரர்கள், அபிசாய், அசகேல் என்று சொல்லி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சவுலுக்கு ஒரு தளபதி இருந்தான், அவனுக்கு பேர் அப்னேர். இந்த தளபதிகள் யுத்த களத்திலே நிற்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்றைய தினம் 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 47 நீங்கள் 17ஆம் வசனத்திலிருந்து வாசிப்பீர்களானால், அன்றைய தினம் மிகவும் கடினமான ஒரு யுத்தம் நடந்தது. அப்னேரும் இஸ்ரவேல் மனுஷரும் தாவீதின் சேவகர்களால் முறியடிக்கப்பட்டார்கள். அங்கே செருயாவின் 3 குமாரர்களாகிய யோவாபும் அபிசாயும் அசகேலும் இருந்தார்கள். அசகேல் எப்படிப்பட்டவன்? வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றை போல் வேகமாய் ஓடுகிறவன். அவன் அப்னேரை பின்தொடர்ந்து வலதுபுறத்தில் ஆகிலும் இடதுபுறத்தில் ஆகிலும் அவனை விட்டு விலகாமல் துரத்தி கொண்டு போனான். அப்னேர் திரும்பி பார்த்து, நீ அசகேல் அல்லவா என்றான். அவன், நான் தான் என்றான். அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி, நீ உன் வலது பக்கத்தில் ஆகிலும் இடது பக்கத்தில் ஆகிலும் விலகி வாலிபரில் ஒருவனை பிடித்து அவனை உரிந்து கொள் என்றான். அசகேலோ அவனை பார்த்து, நான் உன்னை விடவே மாட்டேன், உன்னை தொடர்ந்து பிடிப்பேன் என்று சொல்லி அவனை தொடர்ந்தான். பின்னும் அப்னேர் அசகேலை நோக்கி, நீ என்னை விட்டு போ, நான் உன்னை தரையோடு ஏன் வெட்ட வேண்டும்? பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாபின் முகத்தில் எப்படி விழிப்பேன் என்றான். ஆனாலும் அவன் விலகி போக மாட்டேன் என்றபடியினால் அப்னேர் அவனை ஈட்டியில் பின்புற அலகினால் அவன் வயிற்றிலே குத்தினான். ஈட்டி முதுகிலே புறப்பட்டது. அவன் அங்கே தானே விழுந்து செத்தான். அசகேல் விழுந்து கிடக்கிற இடத்தில் வந்தவர்கள் எல்லோரும் தரித்து நின்றார்கள். யோவாபும் அபிசாயும் சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் அப்னேரை பின்தொடர்ந்தார்கள். கிபியோன் வனாந்திர வழிக்கு அருகான கியாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மட்டும் வந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்னேரை தொடர்ந்து பிடிக்க வந்தார்கள். ஆனால் அப்னேர் தப்பித்து தாவீதிடத்திலே கடந்து வருகிறார். தாவீதிடத்திலே பேசிவிட்டு அவன் கடந்து வருகையிலே யோவாப் அவனை பார்த்து விட்டான். யோவாப் உடனே அவனை அழைத்து 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் நீங்கள் வாசிப்பீர்களானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் 27ஆம் வசனத்திலிருந்து, அப்னேர் எப்னோருக்கு திரும்பி வருகிற போது யோவாப் அவனோடு ரகசியமாய் பேசுகிறவனை போல் அவனை ஒளிமுக வாசல் நடுவே ஒரு பக்கமாய் அழைத்து போய் தன் தம்பி அசகேலுடைய இரத்தப்பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதை தாவீது அறிகிறார். அப்னேர் மரித்து போய்விட்டான் என்று அறிந்தவுடனே அப்னேருக்காக புலம்பல் பாடுகிறார். மதிகெட்டவன் சாகிறதை போல் நீ செத்து போனாயே, உன் கை விலங்கிடப்படவில்லை, கால் கட்டப்படவில்லை, துஷ்டர் கையிலே மடிந்து போனாயே என்று சொல்லி பின்னும் புலம்பினார். ஏன் அப்படி புலம்பினார்? மதிகெட்டவனை போல் செத்து போனாய் என்றும், உன் கை கட்டப்படவில்லை, உன் கால் விலங்கிடப்படவில்லை, துஷ்டர் கையிலே மடிவது போல் நீ மடிந்தாய் என்று சொல்லி ஏன் அப்படி அவ்வாறு புலம்ப காரணம் என்ன? அப்னேர் இறந்த இடம் ஒளிமுக வாசல். யோவாப் அவனை குத்தின இடம் ஒளிமுக வாசல். அந்த ஒளிமுக வாசலுக்கு 2 அடியிலே தான் அடைக்கல பட்டணம் இருக்கிறது. அந்த அடைக்கல பட்டணத்திற்குள் அப்னேர் தப்பித்து ஓடியிருப்பானானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனை யோவாப் பின்தொடர்ந்து வர முடியாது. அதுக்குள்ளே ஒருத்தன் புகுந்து விட்டால் அவனை கொலை செய்ய முடியாது. இது கர்த்தர் மோசேக்கும் யோசுவா கொடுத்த பிரமாணம். நீர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு அடைக்கல பட்டணத்தை நீர் உருவாக்க வேண்டும். அது எல்லா பக்கத்திலும் அது திறந்த வெளியா இருக்க வேண்டும். ஒருவன் அதிலே ஓடி வந்து தன்னை பாதுகாத்து கொள்ள நுழைவானானால் அவனை ஒருவனும் சேதப்படுத்தக்கூடாது என்று ஒரு பிரமாணம் இருந்தது. இதைதான் தாவீது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்னேருக்காக புலம்பினான். யோசுவா 20ஆம் அதிகாரம் 1, 2, 3 வாசித்தீர்களானால், நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அறியாமையால் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருக்கும்படி தான் மோசேயை கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அவைகள் உங்களுக்கு இரத்த பழி வாங்களுடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்கதாக அடைக்கலமாயிருக்கும். அந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒளிமுக வாசல் நின்று அந்த பட்டணத்துடைய மூப்பரின் செவிகள் கேட்க தன் காரியத்தை சொல்வானாக. அப்பொழுது அவர்கள் அவரை தங்களிடத்தில் பட்டணத்துக்குள்ளே சேர்த்து கொண்டு தங்களோடு குடியிருக்க அவனுக்கு கொடுக்க கடவர்கள். நியாய தீர்ப்பு வரைக்கும் அவன் அந்த இடத்துல பாதுகாப்பாயிருப்பான். இதைதான் தாவீது சொல்லுகிறார். அந்த அடைக்கல பட்டணத்திற்குள்ளே நீ நுழைந்திருந்தால் உன் கையை யாரும் கட்டலையே, உன் காலை யாரும் கட்டலையே, உனக்கு நல்ல புத்தி இருக்கே, நீ ஒரு பராக்கிரமசாலியாச்சே. ஆனால் இன்னைக்கு அதை அறிந்தும் அந்த அடைக்கல பட்டணம் என்று ஒன்று உனக்கு இருக்கிறது என்று அறிந்தும் நீ மதிகெட்டவன் சாவறதை போல் செத்து போனாயே, துஷ்டன் கையிலே மடிகிறது போல் மடிந்து போனாயே என்று சொல்லுகிறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், தாவீது ஒரு அப்னேருக்காக புலம்பினார். பரிசுத்த ஆவியானவர் இன்று நமக்காக புலம்புகிறார். நமக்கு ஒரு அடைக்கல பட்டணம் உண்டு. அதுதான் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கொல்கத்தா நமக்கு ஒரு அடைக்கல பட்டணம். கொல்கத்தாவில் சிலுவையிலே 40க்கு 1 குறைய 39 அடிகள் அடிக்கப்பட்டு, வாரினால் அடிக்கப்பட்டு, முற்கிரீடம் சூட்டப்பட்டு, காரி உமிழப்பட்டு, கைகள் கால்கள் ஆணிகளினால் டாவப்பட்டு அவர் நமக்காக பரிதபிக்கிற ஒரு மரணத்தை ஏற்றுக்கொண்டு நாம் ரட்சிப்படைவதற்காக அவர் ஜீவனை கொடுத்தார். அந்த அடைக்கல பட்டணத்திற்குள்ளே நீ கடந்து வருவாயானால் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு விமோச்சனம் உண்டு. கலாத்தியர் 5:19 சொல்லப்பட்டிருக்கிற பாவங்கள் உனக்குள்ளே இருக்குமானால், விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், விபசாரம், காமவிகாரம், களியாட்டுகள், மார்க்க பேதங்கள், கோபங்கள், எரிச்சல்கள், கசப்புகள், கீழ்ப்படியாமை, பெருமை, பொறாமை, இச்சைகள், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பாவங்கள் உனக்குள் இருக்குமானால் நீ அடைக்கல பட்டணத்திற்குள்ளே கடந்து வா. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நீ வாழ். நீ கிறிஸ்துவனாயிருக்கிறாய், ஆனால் அடைக்கல பட்டணத்திற்கு வெளியே நீ காணப்படுகிறாய். இன்று அந்த பட்டணத்திற்குள்ளே நீ வரும்போது தேவன் உன்னை பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பாவங்களை எல்லாம் நீ மறைக்காமல் நீ அதை அறிக்கை செய்து விட்டுவிடும்போது தேவனிடத்தில் இரக்கம் பெறுவாய்.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய வரமோ கிருபை என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அந்த கிருபையை நீ பெற்றுக்கொள்ள கிருபா பாத்திரமாய் உன்னை கிருபாதார பலியாய் உனக்காய் ஒப்பு கொடுத்த அந்த கிருபாசனத்தண்டிலே கடந்து வா. மனம் திரும்பு. இன்றைக்கு உன் ஆத்துமா பிழைக்கும். உனக்கென்று ஒரு அடைக்கல பட்டணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த இயேசுவிடத்திலே நீ கடந்து வா. நீ கடந்து வரும்போது கிறிஸ்துவனாய் வாழ்வது ஒரு பெரிய வாழ்க்கை அல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழ்வது. நீ ஒரு கிறிஸ்துவனாய் இருந்து இன்றைக்கு அடைக்கல பட்டணத்திற்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறாய். வெளியே நின்று கொண்டிருப்பாயானால் சாத்தான் கையிலே நீ வீழ்த்தப்படுவாய். இந்த அடைக்கல பட்டணத்திற்குள்ளே கடந்து வா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள். இனி அந்த பாவம் உன்னை தொடராதபடிக்கு ஆண்டவருடைய இரத்தத்தினால் நீ கழுவப்பட உன்னை அர்ப்பணி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. அந்த இரத்தம்தான் நமக்கு பாவ நிவர்த்தி செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இரத்தத்தை ஆண்டவரே நீ விசுவாசிக்கும் போது, என்னை கழுவும் என்று சொல்லும்போது அந்த மனம் திரும்புதல் உனக்குள்ளே உண்டாக்கும். பரலோக ராஜ்யம் இன்றைக்கு சமீபமாயிருக்கிறது. இன்னும் சாக்கு போக்கு சொல்லி இன்னும் ஒரு கிறிஸ்துவனாய் இருந்து கொண்டு அடைக்கலப்பட்டணத்திற்கு வெளியே இருக்க உன்னை கர்த்தர் அழைக்கவில்லை. இன்றைக்கு ஒரு ரட்சணிய நாள், இன்றைக்கு ஒரு அனுக்கிரக காலம். அந்த பட்டணத்திற்குள்ளே கடந்து வா. உனக்கு ஒரு சமாதானம், உனக்கு ஒரு சந்தோஷம், பரலோக ராஜ்யத்தின் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட பாவத்திலே நீ மூழ்கி இருந்தாலும், குடிக்க அடிமையா இருக்கலாம், வேசித்தனம் விபசாரம் செய்து கொண்டிருக்கலாம், கோபம் எரிச்சல் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், மன்னிக்க முடியாத சுபாவங்கள் உன்னிடத்திலே காணப்படலாம், எரிச்சல் உன்னிடத்திலே இருக்கலாம். எப்படிப்பட்ட பாவம் உன்னை மேற்கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அந்த அடைக்கல பட்டணத்திற்குள்ளே நீ கடந்து வரும்போது கர்த்தர் உன்னை விடுவிப்பார். பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவானாய் நீ மாற்றுவாய். இன்றைக்கு மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறதுன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, அப்னேரை போல் மதிகெட்டவன் சாகிறதை போல் நாங்கள் சாக்காமல் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே முற்றிலும் ஆண்டவரே உமக்கு ஒப்பு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் கை கால் கடவு கை ஆண்டவரே கட்டப்படவும் இல்லை, கால் விலங்கிடப்படவும் இல்லை. துஷ்டர் கையிலே மடிகிறது போல் நாங்கள் மடிந்து போகாதபடிக்கு ராஜா உடைய பரமராஜ்யத்திற்கு நாங்கள் பாத்திரமானாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் சுத்திகரியும் அப்பா, பரிசுத்தப்படுத்தும் அப்பா. எங்களுக்குள் இருக்கிற அந்த பாவத்தை ஆண்டவரே நீர் எடுத்து போடும் அப்பா. உடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால் கழுவும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed month. இந்த மாதம் முழுவதும் பாவத்தை அறிக்கையிடுங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆமேன்.